ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளான வேலை தான், நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ஜவ்வரிசி மாத்திரம் தான் போட்டு வைக்க போகிறோம். பாருங்கள், இதில் ஒரே ஒரு நாளி ஜவ்வரிசி தான் நான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வரும். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஊறி இருக்கும். தண்ணியை வடித்து வச்சுருவோம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நெசுக்கி பார்த்தா தெரியும். நம்ம இதில் வந்து 1க்கு 5 தண்ணி வச்சிடலாம். ஒரு எவ்வளோ ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் அளந்து 1க்கு 5 தண்ணி எடுத்துகிட்டு அதில் உப்பு போட்டு தண்ணி சூடாகட்டும், அதை வச்சுருவோம். தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி இருக்கிற தண்ணியை வடித்து தனியாக வச்சுட்டு ஜவ்வரிசி மாத்திரம் எடுத்து வச்சுருவோம். ஊற வச்ச ஜவ்வரிசி தண்ணி தனியாக வடித்து வச்சுருவோம். லாஸ்ட்டு ஊற்றிக்கலாம் அதையே. இந்த மாதிரி பாருங்கள், எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசிலேயே வந்து ஊறின ஜவ்வரிசியில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். அதிலே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 மிளகா எடுத்திருக்கேன். அதில் ஜீரகம் போட்டு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதில் அந்த ஜவ்வரிசி வடித்த தண்ணி இருந்து பாருங்கள், அதை ஊற்றி மிக்சி ஜாரில் ஊற்றி நான் இது பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே அந்த தண்ணியில் ஊற்றிடலாம். அடுப்பில் வச்சுருக்கோம்ல ஜவ்வரிசி வேகிறதுக்கு, அந்த தண்ணியில் நம்ம அந்த கொர கொரன்னு அரைச்ச பச்சை மிளகாவும் ஜீரகத்தையும் அதில் ஊற்றிடுவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா சூடாகி நல்லா கொதிக்கிற பக்குவம் வரும்போது தான் நம்ம ஜவ்வரிசியை போடணும் அதில். அப்போ 1க்கு 6 தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம 5 ஊற்றிருக்கோம். 1 நம்ம ஜவ்வரிசி வடித்த தண்ணி மிக்சி ஜார் கழுவி ஊற்றினோம் பாருங்கள், அது 1. ஜவ்வரிசியிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நல்லா கொதிக்கும் போது ஜவ்வரிசி போட்டுடலாம். 1க்கு 6 தண்ணி பளிச்சுன்னு அந்த பாத்திரத்தையும் கழுகி அந்த தண்ணியை ஊற்றிடுவோம். இலக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். அந்த தண்ணியிலே ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். நல்லா கொதிக்கும்போது நல்லா தலைப்புலாம் நல்லா கொதித்து வரும்போது அடுப்பை வேணால் கம்மி பண்ணி வச்சுருவோம்.
உப்பு இருக்கான்னு தொட்டு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. நம்ம எப்போவுமே வத்தல் வடகத்துக்கு போடும்போது உப்பு வந்து அரை உப்பு தான் போடணும். நல்லா தூக்கலாக உப்பு போட்டோம்னா ஜவ்வரிசி அந்த வடகத்தில் வந்து உப்பு நல்லா தூக்கி காமிக்கும். அது ஜவ்வரிசி வத்தலில் நல்லாவே காமிக்கும். அதனால் அரை உப்பு தான் நம்ம போடணும். காஞ்சி வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். கொதிக்கிது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பை கம்மி பண்ணி வச்சுருவோம். அப்படி இடையில இடையே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். இது அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. அதனால் நம்ம எல்லாம் ஒன்று சேர நல்லா எல்லாம் ஒரே இதாக வேகணுங்கிறதுனால நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். பாருங்கள், வெந்து கண்ணாடி மாதிரி வருது பாருங்கள். ஜவ்வரிசி வெள்ளை கலர் இருக்கிறது போய் கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி மாதிரி வருது பாருங்கள். நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி வரும்போது நல்லா வெந்து வந்ததும் கண்ணாடி மாதிரி வந்ததும் திக்காயிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது இப்போ நான் செய்கிறது எல்லாமே நைட்டு தான் நான் செய்கிறேன். இதை காலையில் தான் நம்ம ஊற்றி விட போகிறோம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் ஜவ்வரிசி வத்தல் எப்படி கட்டியாக இருக்குது பாருங்கள். சாரி, ஜவ்வரிசி வத்தல் செய்கிறதுக்கு செஞ்சது கட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா இலக்கி விட்டுறலாம். நீங்கள் வத்தல் வந்து ஜவ்வரிசி வத்தல் செய்கிறதுக்கு எப்பவுமே வந்து சாயங்கால நேரம் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் காலையில் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அதிலே ஒரு லெமன், பாதி லெமனை அதில் இருக்கிற குருவை எடுத்துகிட்டு நம்ம போட்டுடலாம். புழிஞ்சு விட்டுட்டு நல்லா இலக்கி விட்டுருவோம். நம்ம அப்போவே காலையில் செஞ்சும் நம்ம ஊற்றலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா கட்டி ஆயிரும். அந்த ஸ்டேஜில் ஊற்றும் போது நல்லாயிருக்கும். அதுமாதிரி லெமன் புளியும் போது நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், லெமனை புழிஞ்சு நல்லா இலக்கி விட்டுருவோம். சூட்டோடய ஊற்றுறாங்க. ஆனால் வந்து நான் வந்து நைட்டு செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் தான் நான் ஊற்றிருக்கேன். புளிக்கவோ ஒன்றுமே ஆகாதுங்க, நல்லாயிருக்கும். ஆறி போய் நல்லா கட்டி ஆகிருக்கும் கூழ். லெமனை புழிஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு காலையில் நம்ம வெயில் வரக்கு முன்னாடி நல்லா ஒரு பிளாஸ்டிக் சீட்டு நல்லா விரித்து அதில் வந்து இந்த மாதிரி கரண்டி, ஒரு கரண்டி எடுத்து குழிக்கரண்டியில், குட்டி கரண்டி குழிக்கரண்டியில் எடுத்து ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி அது பறந்து போகாது. நம்ம லேசாக இது பண்ணணும். அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப நைஸாக ஊற்றக்கூடாது, தின்னாக தான் இருக்கணும்.
இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி விட்டுறலாம். ரெண்டே ரெண்டு நாளில் சுக்கா காஞ்சி போயிடும். சீக்கிரம் காயும் செய்யும். சூப்பராக அப்படியே அப்படி பழ மாட்டம் வந்துடும். அந்த கவர்லேருந்து பழ மாட்டம் வந்துடும். நம்ம பிளாஸ்டிக் கவரில் எப்போவுமே ஊற்றும் போது சூடாக ஊற்றினோன்னா அந்த பிளாஸ்டிக்கோட கொஞ்சம் ஒரு அம்சம் அதில் போயிடும். நம்ம அதனால தான் சூட்டோடு அந்த பிளாஸ்டிக்கில் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் ஆற வச்சு ஊற்றுனீங்கனாலும் பிளாஸ்டிக்கில் ஊற்றினா பிரச்சனை கிடையாது. ஆனால் சூட்டோடு நம்ம காய்ச்சினதும் கொஞ்சம் ஊற்றி விட்டோன்னு வைங்க, அந்த சூட்டில் இதாயிரும். அதுக்கு வேண்டி தான் நான் வந்து ஆறுனதுக்கப்புறம் காலையில் ஊற்றும்போது நல்லா ஆறி இருக்கும். நம்ம அந்த பிரச்சனை கிடையாது. வெயில் சூட்டு தானே இது பண்ணணும். டக்கு டக்குன்னு அப்படியே மேலே மலர்ந்து வந்துடும். பாருங்கள், அடுத்த நாள் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நான் போட்ட நேரம் கொஞ்சம் மழையாக இருந்ததுனால நமக்கு வந்து இல்லாட்டி ஒரே நாளில் நல்லா சுக்கா காஞ்சி போயிருக்கும். இது கொஞ்சம் மழை மூடாப்பாக இருந்துச்சு, மழை வர மாதிரியே இருந்தனால பெருசாக வெயில் கிடைக்கல. அதனால் நான் வந்து அடுத்த நாள் என்ன பண்ணேன்னா எல்லாம் எடுத்து எடுத்து திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போட்டால் ரெண்டு சைடும் நல்லா வெந்துடும். அதனால் திருப்பி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுருவோம். ஒரு பிளேட்டில் வச்சு அதை காய வச்சுருவோம். பாருங்கள், அதுலேயே வச்சு ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிளேட்டில் மாற்றினேன். பாருங்கள், பிளேட்டில் மாற்றிருக்கேன் பாருங்கள், எப்படி வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நைஸாக கண்ணாடி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டு காயாமல் இருக்குது. அதை வந்து நான் திருப்பி போட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சிருச்சு. அடுத்த நாள் நான் அதை எப்படின்னு வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தேடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சதும் வத்தலை போட்டு வறுத்து காமிச்சிடறேன் பாருங்கள். சூப்பராக வெள்ளை கலரில் பால் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நான் போட்டதும் கூடி கொஞ்சம் ஒரு தூக்கலாயிடுச்சு உப்பு. நீங்கள் எப்போவுமே போடும்போது உப்பு வந்து வத்தல் வடங்களை கம்மியாகவே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது காஞ்சி வரும்போது கரெக்டாக செட்டாகி வரும். சூப்பராக வந்திருக்கு வத்தல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தேட்லேயே சாயங்கால நேரமே நம்ம வந்து இந்த மாதிரி ஜவ்வரிசி ஊற வச்சு நைட்டே காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சு வெயில் வரக்குள்ள ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனுங்க அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியுங்க. Thank you.